Tamil Spine Doctor. All you know about back pain, neck pain, joint pain. There is a solution. I'm Dr. R. Dhanasekaran, bringing you expert tips, treatments, and relief for a pain-free life. Stay tuned, Tamil Spine Doctor. Tamil Spine Doctor. Pain relief starts here. Let's go to our video.
அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to Tamil Spine Doctor. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்க, ஒரு பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தீராத ஒரு வயிற்று வலி இருந்துகிட்டே இருக்குது. அவர் தொடர்ந்து பல இடத்துல வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்குறாரு. ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா எல்லாம் நார்மல் நார்மல்னே வருது. ஃபஸ்ட்டு சிடி ஸ்கேன் எடுக்கிறாரு, நார்மல் வந்துச்சு. அப்புறம் அல்ட்ராசவுண்ட் எடுத்து பார்க்குறாங்க, அது நார்மலாக வந்துச்சு. இவங்க வந்து தொடர்ந்து ஒரு 4-5 டாக்டர் பார்த்துட்டே இருக்காங்க. எல்லாமே வந்து நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் பேஷண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா வயிற்று வலி தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 மாசமா 8 மாசமா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பல இடத்துல போய் பார்த்துட்டுமே தீர்வு கிடைக்கல. அப்புறமா நம்ம கிட்ட வந்து பார்த்தபோது நம்ம வந்து என்ன நினச்சோம்னாக்கா, இது எங்கேருந்து வலி வருதுன்றதை பற்றி ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும்னு நினச்சோம். அப்போ நம்ம ஃபிசிக்கலாக அவங்களை எக்ஸாமின் பண்ணி பார்க்கும்போது முதுகுத்தண்டில் ஏற்படக்கூடிய அந்த ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா புண்ணாயிட்டு இருந்துச்சு. அந்த ஜாயிண்ட்டை வந்து ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது அதிகமாக வலி உணர்ந்தாங்க. அங்கேருந்து அப்படியே ஃப்ரண்டால் பரவி ஒரு பெல்ட் மாதிரி வந்து அவங்களால உணர முடிஞ்சிச்சு. அப்போ அதுக்கான தீர்வு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எரெக்டார் ஸ்பைனே பிளாக்னு சொல்லிட்டு ஒரு பிளாக் போடுறோம். அந்த பிளாக் வந்து என்ன பண்ணணும்னாக்கா அந்த செக்மெண்ட்ல கொடுக்குற நரம்பை வந்து அது மறுத்து போக வச்சிடும். மறுத்து போக வச்சு கூடவே நம்ம கொடுக்குற அந்த வலி நிவாரண மருந்து சேர்ந்து உங்களுக்கு ப்ரொலாங் ஆக்ஷன் வந்து கொடுக்கும். இந்த ப்ரொசீஜர் வந்து பண்ணும்போது பேஷண்ட்டுக்கு வந்து நல்ல ரிலீஃப் கிடைச்சிச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அதை நம்ம இன்னைக்கு வந்து என்னன்றதை பார்க்கலாங்க. Erector spinae block is a solution for chronic untreatable abdomen pain. Abdomen pain ஆகட்டும், செஸ்ட் பெயின் ஆகட்டும், நிறைய பேருக்கு செஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வலி இருந்துட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. காஸ்டோகாண்ட்ரல் ஜங்ஷன் சொல்லுவோம். அதாவது குருத்தெலும்பும் எலும்பு சேர்ற இடத்துல பக்ரி எலும்பு, இந்த இடத்துல நிறைய பேர் வலி இருந்துனே இருக்குன்னு சொல்லுவாங்க. அது யூஸ் பண்ணுறதுனால அது வேற அண்ட் டேர்ன்றதுனால கூட இருக்கலாம். ஆனால் அதிகமாக ஸ்ட்ரெச் ஆகி ஸ்ட்ரெச் ஆகி பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெயினுமே இங்கே முதுகுலேருந்து வரக்கூடிய அந்த சிக்னல்னால தான் இந்த பெயினை அவங்க உணர்றாங்க. ஸோ இதுவுமே ஒரு காரணம். Costochondral junction pain, musculoskeletal pain, இது எல்லாமே பின்னாடி இருந்து வரக்கூடிய நரம்பு புண்ணாகிறதுனால வரக்கூடியது. அது வந்து நம்ம வயிற்று வலி தெரியலன்ட்டு ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிட்டு மன உளைச்சலோட இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ப்ராப்பரான ஒரு பெயின் டாக்டர் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஈஸியாக எவாலுவேட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி அந்த எரெக்டார் ஸ்பைனல் பிளாக்கும் பார்த்தீங்கன்னா அல்ட்ராசவுண்ட் முறையில் வந்து இன்ஜெக்ஷன் வந்து போடுவாங்க. அது ஒரு டே கேர் ப்ரொசீஜர். போட்டு முடிச்சோடனே அன்றைக்கே வீட்டுக்கு போயிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வீட்டுக்கு போயிடலாம். இல்லை நமக்கு வயிற்றுல தான் கன்ஃபியூஷன். நிறைய ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்தோமே, வயிற்றுல எது நல்லா தான் இருக்குது. ஸ்கேன் எல்லா ஸ்கேன் 4 ஸ்கேன் பார்த்தீங்க, ஆனால் வயிறு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல வலி இருந்துனே இருக்கு. அதனால தான் நான் முதுகில் இன்ஜெக்ஷன் போட்டேன்.
அது போட்டதுல ஏதாவது உங்களுக்கு வித்தியாசம் இருக்கா வலியிலன்னு கேட்டேன்.
இப்போ வலி தெரியல சார்.
வலி கம்மியா இருக்கா தெரியலையா?
தெரியல சார், வலி குறைஞ்சிருக்கு.
வெரி குட், வெரி குட். வலி குறைஞ்சிருக்கு, வயிற்று வலி குறைஞ்சிருக்கு.
ஆமாம் சார்.
முதுகுல ஊசி போட்டதுனால என்னன்னு கண்டுபிடிக்க முடியாத வயிற்று வலி குறைஞ்சிருக்கு. சரி, வெரி குட். அப்சர்வேஷன் மட்டும் ஒரு ஹாஃப் அன் அவர் இருந்தால் போதும். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்க, காரணமே இல்லாத ஒரு வயிற்று வலிக்கோ இல்லை நெஞ்சு வலிக்கோ காரணம் வந்து முதுகுத்தண்டில் இருக்கக்கூடிய ஜாயிண்ட் புண்ணாகிறதுனால வரும் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. மீண்டும் அடுத்த பதிவிலிருந்து சந்திப்போம். அது வரைக்கும் தமிழ் ஸ்பைன் டாக்டர் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஒரு பயனுள்ள தகவல் வந்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.